ஆன்மீகத்தின் வழிநடக்கும் அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட கும்ப ராசி அன்பர்களுக்கு வரப்போகும் நாட்களில் ஏற்படும் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, இந்த மாதத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் இன்னுமே ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் செயல்படணும், இது பற்றின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். கும்பம் ராசி சிவபெருமானின் பரிபூரண அருளும் பெற்ற ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு வேலையை செய்கிறேன், இதில் எனக்கு முழுமையான பலன் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சனிக்கிழமையில் சிவபெருமானின் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை உண்டாக்கி கொடுக்கும். கும்பம் ராசியில் உள்ள அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே இதை ஃபாலோ பண்ணி பாருங்க. கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில நீங்கள் நல்ல நிலைமைக்கு வர சிவபெருமான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்னு 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. இந்த நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற ஒரு சொல்லால உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் பல மாற்றங்களை நீங்க கண்கூட காண முடியும். இந்த கும்பராசியை சேர்ந்த நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலுமே தனித்துவமாக இருக்கும். உங்களோட செயல்களை கண்டு அனைவரும் ஆச்சரியப்படும் வகையில் உங்களோட செயல்பாடுகள் இருக்கும். எல்லோருக்குமே பாரபட்சம் காட்டாமல் மரியாதையாக இருந்தாலும் சரி, அன்பு செலுத்துறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு அடிச்சுக்க ஆள் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்கும் உங்களோட எல்லா செயல்களுமே. அதே போல தான் ரிஸ்க் எடுக்கிறதுலாம் ரஸ்க்கு சாப்பிட்றது போலங்கிற மாதிரி தான் எந்த ஒரு கடினமான செயலாக இருந்தாலுமே அதை சாதாரணமாக எளிமையாக செஞ்சு முடிச்சிடுவீங்க. இதனாலேயே உங்களை சுற்றி இருக்கிற அனைவருமே உங்களை ஆச்சரியத்தோடு பார்க்கும் வகையில் தான் உங்களோட ஒவ்வொரு செயல்பாடுகளுமே நிறைஞ்சு காணப்படும். இவ்வளவு திறமையான செயல்களை கண்டு திறம்பட உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றத்தை கண்டு வரணும் அப்படின்னு செயல்படுத்துகிற இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் மூலம் ஏற்படும் பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, கும்பராசி அன்பர்களுக்கு பல அதிர்ஷ்டங்கள் அனுபவிக்கும் ஒரு மாதமா அமைய போகுதுங்க. ஆமாங்க, ஏன்னா இதுவரைக்கும் இருந்த கிரக நிலைகளால் உங்களோட வாழ்க்கையில நிறைய மாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க, நிறைய கஷ்டத்தையும் சந்திச்சிருப்பீங்க. அதற்கெல்லாம் பலனாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கும்பராசி அன்பர்கள் பெறப்போகும் நல்ல பலன்கள் அவ்வளவு இருக்கு. அது என்ன நல்ல பலன்கள், அந்த நல்ல பலன்களை நீங்க என்ன செஞ்சா பெற முடியும் அப்படின்னு பார்க்கலாம். கும்பராசி நேயர்களுக்கு ஒரு அருமையான மாதமா இந்த மாதம் அமையும். ஏன்னா நினைச்ச விஷயத்தெல்லாமே சாதிச்சு கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கு. நினைத்த இடங்களுக்கு செல்லும் யோகம் அமையும். நினைத்தபடி உங்களோட வாழ்க்கையில எல்லா காரியங்களுமே அமையும். துன்ப துயரங்கள் எல்லாமே விட்டு போகும். தேவைப்படுகிற பொருளாதார விருத்தி உங்களோட வாழ்க்கையில விரைவில் கிடைக்கும். யாருன்னே தெரியாது, அவங்க கூட உங்களுக்கு உதவிகரம் நீட்டுவாங்க.
செஞ்சிட்டு வர காரியத்தால் பெயர் புகழ் எல்லாமே அதிகரிக்கும். செய்யும் காரியத்தின் மூலமாக உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு லாபம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் பொருளாதார அபிவிருத்திகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அமையும். கடந்த காலகட்டங்களில் பட்ட கஷ்டத்தையெல்லாம் நம்ம எப்படி அடைக்க போகிறோம், நம்மளோட நிலைமை இவ்வளவு பின்னோக்கி போகுது, நம்ம சொல்கிறத கேட்டு மற்றவங்க அவங்களோட வாழ்க்கையில் நல்ல உயர்ந்த நிலைக்கு வராங்க, ஆனால் அந்த விஷயத்தையே நம்ம ஃபாலோ பண்ணால் நம்மளோட வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இந்த மாதம் அடிச்சது ஜாக்பட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பொருளாதார ரீதியாகவுமே நல்ல ஒரு அபிவிருத்தி உண்டாகும். புதுசாக நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை வாங்கணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்துப்பீங்க, அந்த பொருளை வாங்கக்கூடிய யோகமும் அமையும். இதனால உங்களோட இல்லத்துல ஒரு இன்பமான சூழ்நிலை உண்டாகும். இந்த புதிதாக ஏதாவது ஒன்று வாங்கணும், விற்கணும், அப்புறம் இந்த மாதிரி ஏதாவது நிலம் வச்சுருந்தா கூட அதை விற்க முடியாமல் தவிச்சிருப்பீங்க. இந்த தவிப்புகள் எல்லாமே நீங்கி ஒரு லாபம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் ஆகும். பல கோணத்தில் கும்பராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் மிகவும் சிறப்பை தரக்கூடிய ஒரு பொன்னான மாதமாக அமைய போகுதுங்க. ஆமாங்க, பட்ட கஷ்டனுக்கு பலனா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே வெளியூர், வெளிநாடுகள், வெளி மாநிலத்துக்கு சென்றவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டத்தில் பட்ட கஷ்டங்களில் இருந்து எல்லாமே விடுதலை அடைய போறீங்க. சூரிய பகவான் 7ஆம் பாவாதிபதியாக இருக்கிறதுனால உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். நொந்து போன மனநிலையில் இருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பை அவர் உங்களுக்கு கொடுப்பார். சூரியன் உங்களோட ராசியில மறைந்திருக்கிறதுனால வெளிச்சமான சூழல் ஏற்படும். சனீஸ்வர பகவான் உங்களோட ராசிக்கு அதிபதியா இருந்தாலும் உங்களோட ராசியில வீற்றிருக்கிறதுனால நீங்க பெரிதா கஷ்டப்பட்டு வந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாமே வெற்றியடையும் வாய்ப்பை அதுல அமைச்சு கொடுக்க போறார். சூரிய பகவான் உங்களோட ராசியை நோக்கி பயணிக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படும். புதிய வேலைகள் கிடைக்கிறதுல இருந்த தடைகளும் தாமதமும் நீங்கும். நீங்க நினைச்ச வேலைக்கு இந்த முறை அப்ளை பண்ணுங்க, கண்டிப்பா வேலை கிடைக்கும். ரியல் எஸ்டேட், தங்க முதலீடு, பங்குச்சந்தை முதலீடு போன்றவற்றில் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும் வாய்ப்புகளும் அமையும். வரவேண்டிய பணம் தக்க சமயத்துல உங்களோட கை வந்து சேரும். பொருளாதாரத்தை விருத்தி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு அமையும். அது மட்டும் இல்லாம கும்பத்துக்கு 4ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால, குரு பார்த்தால் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குரு பார்ப்பதால் ஏற்படும் கோடி புண்ணியம் உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாம இந்த வருடத்துல மே மாதம் வரைக்கும் நீங்க செய்யற தொழில், வேலை, சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு வளர்ச்சியை குரு பகவான் கொடுக்கிறார். குறிப்பா ஆட்டுப்பண்ணை, கோழி பண்ணை, விவசாயம் போன்ற இயற்கை சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு எல்லாமே இந்த குரு பகவானின் பார்வையால நல்ல ஒரு லாபம் உண்டாகும். யோகமான மாதமாகவும் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இந்த விவசாயம் சார்ந்தவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் அதிகரிக்கும் பொன்னான காலமா அமைய போகுது. 2ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்றுள்ளதால் உங்களோட மனதுக்குள்ள ஒரு புது தெம்பும் தைரியமும் ஏற்படும். எந்த ஒரு செயலா இருந்தாலுமே வீரியத்தோட அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல போறீங்க. உங்களோட எண்ண ஓட்டங்கள் எல்லாமே எளிதில் நிறைவேறும் வாய்ப்பையும் பெறுவீங்க. உங்களோட வாழ்க்கையில இதுவரைக்கும் இருந்ததை விடவே ஒரு புதிய வீரியத்தோடு அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லும் எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு இந்த மாதம் வரும். 9க்கு உடையவன் உச்சம் பெற்றிருக்கிறதுனால அனைத்து விதமான பிரச்சனைகளில் இருந்தும் நீங்க விடுபட்டு ஒரு சுதந்திரமான சுவாசிக்கும் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வருவீங்க. உங்களுடைய அப்பாவின் உடல் நலத்தில் இருந்த பிரச்சனைகள் கூடிய விரைவில் தீரும். மருத்துவத்தில் செலவுகள் நிறைய இருந்திருக்குங்க. அந்த செலவுகள் எல்லாமே நீங்க குறைவதற்கான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களோட அப்பாவின் உடல்நல பிரச்சனைகள் தீரும்னு சொன்னோம் இல்லையா? இதுக்கு முன்னாடி அவருக்கும் உங்களுக்கும் ஏதாவது மனஸ்தாபம் ஏற்பட்டிருந்தாலுமே அந்த மனஸ்தாபங்கள் நீங்கும் வாய்ப்பை இந்த மாதம் நீங்கள் பெற போறீங்க. சொந்த பந்தங்கள் யாருன்னே தெரியாதவங்க மூலமாக கூட நல்ல நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகும். உங்களோட ராசிக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிறதுனால கண்டிப்பாக தொழிலில் பிள்ளைகளின் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அந்த முன்னேற்றம் உங்களுக்கு சிறப்பான வாய்ப்பையும் ஏற்படுத்தும். நல்ல வருமானம் உண்டாகும். அதே குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால கணித சம்பந்தப்பட்ட துறை சார்ந்தவங்களுக்கு வேலையில வந்துட்டு சிறப்பாக நீங்கள் பணியாற்றுவதன் மூலம் சிறப்பான ஒரு காலமாக அமைய போகுது. உங்களோட செயல்களை கண்டு அனைவரும் ஆச்சரியப்படுவாங்க. உங்களோட செயல்களை சுட்டி காட்டி தான் மற்றவங்களுக்கு வேலையை பற்றி அறிவுரை வழங்குற மாதிரியான செயல்களை நீங்கள் ஈடுபடுவீங்க. அதே போல் பொறியியல் படித்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் இருக்குது. நீங்கள் நினச்ச வேலைக்கு இப்போ அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அரசு தேர்வு எழுதியவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு தேடி வரும். இப்படி சகல சம்பத்துகளும் பெற்று இந்த மாதம் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. மலை கோவிலுக்கு சென்று சுவாமி வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் வகையில் அமையும். மேலும் என்ன மாதிரியான விஷயத்துல நீங்கள் கவனமாக செயல்படணும் அப்படின்னு பார்த்தா, இந்த கும்பராசியை சேர்ந்த உங்களுக்கு நிதி நிலைமையில வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். மேலும் தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். உங்களோட வாழ்க்கை துணையுடன் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போறது நல்லது. உங்களோட பேச்சில் இனிமையும் புத்திசாலித்தனத்தையும் கடைபிடிக்கிறது நல்லது. உங்களோட கோபத்தை முடிஞ்ச வரைக்கும் போதுமான வரைக்கும் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. அதற்கு நீங்க தியானம் செய்யறதும் நல்லதா இருக்கும். மாணவர்கள் படிப்புல கவனச்சிதறல் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால படிப்பு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. சூரியனின் அசுபலன்கள் தவிர்க்க தினமும் ஆதித்ய கிருதித்ய ஸ்லோகத்தை ஜெபிங்க. உங்களின் மனநிலை அமைதியா வச்சிருக்க இது ஒரு உதவியா இருக்கும். அதே போல செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாட்டையும் தொடர்ந்து மேற்கொண்டு வாங்க. முருகன் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னு சொன்னால் கூட உங்களோட வீட்டில் உட்காந்து நிறைய கோபத்தை கட்டுப்படுத்த முடியாத சமயங்களில் வீட்டில் முருகனை நினச்சி கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செஞ்சுட்டு வாங்க. இது ஒரு நல்ல தீர்வாக இருக்குங்க. மனதிற்கு அமைதி உண்டாகும், உடல்நிலையிலையுமே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மேலும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.